எனக்கு டாக்டர் ரஜீவில் ஒரு கவலையும் இல்லை, பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னால் பாவம் எல்லாருக்கும் ஆசை தானே, ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கட்டும் எம்எஸ்ஸா ஹாஸ்பிட்டல் நடத்தட்டும், நான் இங்கே விதைச்சி வச்சிருக்கிறேன், அறுவடை செய்யலாம்.
சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்னர் பதில் வைத்திய அத்தியட்சகராக இருந்த ராமநாதன் அர்ச்சுனா வருகை தந்தமையால் குழப்பமான நிலைமை ஏற்பட்டது. வைத்தியசாலை அத்தியட்சகர் அலுவலகத்தில் யார் வைத்தியசாலை அத்தியட்சகர் என ராமநாதன் அர்ச்சுனாவும் கோபால் மூர்த்தி ரஜீஃபும் நீண்ட விவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் போலீசார் தலையிட்டு சுமூகமான நிலையை ஏற்படுத்த முயன்றனர். இதனை அடுத்து சில மணி நேரங்கள் வைத்தியசாலை அலுவலக அறையில் சில கடமைகளில் ஈடுபட்டுவிட்டு ராமநாதன் அர்ச்சுனா வெளியேறிச் சென்றார். இதேவேளை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் ரஜீவ் தொடர்ந்தும் கடமையில் உள்ளார். தனக்கு உத்தியோகபூர்வமாக மத்திய சுகாதார அமைச்சிலிருந்து என்னை நீக்குவதற்கான கடிதம் வராத நிலையில் நானே சாவகச்சேரி வைத்தியசாலை பதில் அத்தியட்சகர் என தெரிவித்த ராமநாதன் அர்ச்சுனா எனது விடுமுறை நேற்று நிறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் கடமைக்கு வந்துள்ளேன் என தெரிவித்தார். நாளை சுகாதார அமைச்சர் உள்ளிட்ட உயர்மட்ட குழு யாழ்ப்பாணத்திற்கு வரும்போது இது தொடர்பில் முடிவு எட்டப்படும் எனவும் ராமநாதன் அர்ச்சுனா நம்பிக்கை வெளியிட்டார். வெளியேறிச் சென்ற வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை குழுமிய பொதுமக்கள் அவரை தோளில் தாங்கிச் சென்றனர். இதேவேளை சாவகச்சேரி வைத்தியசாலை பகுதியில் காலை முதல் போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு காணப்பட்டதுடன் வைத்தியசாலை செயல்பாடுகள் சுமூகமாக நடைபெற்றன. இதேவேளை வைத்தியசாலை முன்பாக குழப்பத்தில் ஈடுபட்டவர்கள் என்ற குற்றச்சாட்டில் இருவர் கைது செய்யப்பட்டு இருவரும் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர்.
ஹாஸ்பிட்டலுக்கு வந்து இது தேவைப்பட்டதுன்னா ரெண்டு மடங்கு நிதி ஒதுக்கப்பட்டுட்டு ஆல்ரெடியாக. அதாவது நான் செக்ரட்டரியோட ஹை கேட்க செக்ரட்டரி சொன்னவர், இந்த தேவை ஹாஸ்பிட்டலுக்கு தேவைக்குரிய ஆளணி வளம் மற்றது தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணுற எல்லாமே ரெண்டு மடங்கு தாங்கள் ஒதுக்கிட்டோம் ஆல்ரெடின்னு சொல்லி. அப்போ இனி அடுத்த இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறன்றதை பொறுத்து தான் இருக்குது. எல்லா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அங்கே இருக்கிற எம்எஸ் மாதிரி நடுங்கி கொண்டிருக்கீங்கன்னா நான் வந்துடுவேன் உண்டு சனம் பாவாண்டு எழுதி கொண்டிருக்குது. அதான் உண்மை. நான் என்ன எடுக்க முடிவெடுக்க போகிறேன்னா வேறு கடிதத்தை பொறுத்து தான் இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டலுக்குரிய சகல இந்த ஹாஸ்பிட்டலுக்கு செய்யக்கூடிய சகல இதையும் செய்துட்டேன். சாவச்சேரி என்ன எங்கே இருக்குன்னு தெரியாது. இப்போ இன்டர்நேஷனல் லெவலில் வெள்ளக்காரங்க தெரியும், பிபிசிக்கும் தெரியும் சாவச்சேரி எங்கே இருக்குன்னு சொல்லி. அடுத்த ஹாஸ்பிட்டலில் போய் ஃபேமஸ் ஆக்குறான் இந்த வேலை. அப்படியே இலங்கையில் ஒரு ஒரு மாதமாக போய் போய் எல்லா ஹாஸ்பிட்டலையும் ஃபேமஸ் ஆகிட்டு ஒரு காலத்தில் இலங்கை வந்து ஒரு வட வளர்ச்சி அடைஞ்ச நாடாக போயிடும்.
ஓகே, வணக்கம். நான் டாக்டர் ராஜீவ். நான் இப்பொழுது பதில் வைத்திய வைத்தியராக சாவகச்சேரி வைத்தியசாலைகளுக்கு நியமிக்கப்பட்டிருக்கின்றேன். இன்று டாக்டர் அர்ஜுனா அவர்கள் வருகை தந்து காலையிலே தன்னுடைய காலப்பகுதிகளிலே ஏற்கனவே அவருக்கு வழங்கப்பட்டிருந்த அரச கடிதங்கள் மற்றும் கிடைக்கப்பட்ட கடிதங்களை பார்வையிட்டு அதற்குரிய அச கைய கையொப்பங்களை இட்டு, அதே போல் இதுவரை காலம் அவர்கள் நின்ற லீவுக்கான புத்தக புத்தகத்திலே அந்த க விவரங்களை எழுதிய பின்னர் அவர் வைத்திய ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து வெளியேறிட்டார். தொடர்ச்சியாக என்னை கடமையாற்ற சொல்லி சொல்லிவிட்டு அவர் சென்றிருக்கிறார். உண்மையிலே அவருக்கு அந்த மத்திய அமைச்சினால் வழங்கப்பட்ட கடிதத்தின் உண்மைத்தன்மை பற்றி தெரியாதென்றும் தான் மத்திய அமைச்சரை சென்று கேட்டபோது தனக்கு அந்த கடிதம் வழங்கப்படவில்லை என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் அதன் பிரதி அவர்களுக்கு வழங்கியிருந்தேன். அவர் பார்வையிட்டாலும் அவர் எடுத்துச் செல்லவில்லை. ஆனால் வைத்தியசாலை பணிகள் வழமை போல நடைபெற்று வருகிறது. எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நோயாளர்கள் அவர்களுக்குரிய சிகிச்சைகளை பெற்று வருகிறார்கள். அதே போல வைத்தியர்களும் வழமையான செயற்பாடுகள், மற்ற உத்தியோகத்தர்களும் வழமையான செயற்பாடுகளிலே ஈடுபட்டு வருகிறார்கள். நாங்கள் தொடர்ச்சியாக வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகள் தொடர்பான கலந்துரையாடலும் அதற்குரிய நடவடிக்கைகளும் எடுத்து வருகின்றோம். எந்தவித பிரச்சனைகளுமின்றி வைத்தியசாலை பணிகள் நடைபெற்று வருகின்றன.
අපිටත් එක්කින් කෑම එකක් අරන් එන්න.
නෑ නෑ මිනිස්සුත් එක්ක කරදර වෙන්න එකක්වත් මං කරන්නේ කියන්නේ.
ඉඳලා ඉඳලා ඉඳලා.
ඒක නෑ ෂුවර් ආ. මම අතන කාර් එක නැත්නම් මම මේගොල්ලෝ මගේ ක්වාටර්ස් එකට එක්කන් යන්නම් කො ඉවරයිනේ.
කවුද?
මොකද මේගොල්ලෝ මොකද මට අහන්න
නෑ නෑ නෑ, ඒක කතා කරන්න. ඒක ප්‍රශ්නයක් නෑ, මං යන්නේ නෑ.
නෑ මට ලෙඩ බලන්න දෙන්නේ මම අර ක්වාටර්ස් තව යන්න.
ආ.
Okay, thank you. அடுத்த எந்த ஹாஸ்பிட்டல் போறதுன்னு கேக்குறாங்க. அது கொமெண்ட் அடிக்க கொமெண்ட் அடிக்க அங்க இருக்க போறா நீ இங்க வராதுன்னு. ஆ?
யாழ்ப்பாணம் வரீங்க?
இல்ல, அப்ப என்ன கடிதம் தரலையேடா? கடிதம் தர விட்டு பாப்போம். அது வரைக்கும் சாப்பிட விடுங்களா போய். Thank you.